பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் நாளை காலை ஒன்பது முப்பது மணிக்கு வெளியாகும் என அரசு தேர்வுகள் இயக்ககம் அறிவித்துள்ளது. தமிழகத்தில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் கடந்த மார்ச் மூன்றாம் தேதி துவங்கி நடைபெற்றது. மொத்தம் எட்டு லட்சத்து தொன்னூற்றி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டு பள்ளி மாணவ மாணவிகளும் நாற்பத்தி ஏழு சிறை கைதிகளும் இந்த தேர்வினை எழுதினர். இந்நிலையில் தேர்வு முடிவுகள் நாளை காலை ஒன்பது முப்பது மணி அளவில் இணையதளங்களில் வெளியிடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மாணவர்கள் தங்களது பதிவு எண் மற்றும் பிறந்த தேதியை பதிவு செய்து பாடவாரியாக மதிப்பெண்களுடன் கூடிய முடிவுகளை அறிந்து கொள்ளலாம் என தேர்வுத்துறை இயக்குநர் அறிவித்துள்ளார். மாணவர்கள் தாங்கள் படித்த பள்ளிகளிலும் தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் என்றும், மாணவர்கள் ஏற்கனவே பதிவு செய்த செல்போன் எண்களுக்கும் எஸ் எம் எஸ் மூலம் முடிவுகள் அனுப்பப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் விடைத்தாள் நகல் மதிப்பெண் மறுகூட்டலுக்கு ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்றும் அரசு தேர்வுகள் இயக்ககம் அறிவித்துள்ளது.